ஓகே, நம்ம மின் இரசாயன களத்தில் தொடர்ச்சியை பார்த்துட்டு இருக்கோம் வந்து. அப்போ அதில் அனோட்னா என்ன, கதோட்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். சரியா? அப்போ அனோட்னு சொன்னா என்ன? வெளிச்சுற்றில் இலத்திரனை இழக்கிறது. அது மாதிரி கதோட்னா என்ன? வெளிச்சுற்றில் இலத்திரனை வந்து என்ன செய்யறது? ஏற்கிறது. அனோட்டில் நடக்கிற தாக்கங்களை சொல்றது ஒற்றையேற்றல் தாக்கம். அதாவது இலத்திரனை இழந்தால் அது ஒற்றையேற்றல் தாக்கம். கதோட்டில் நடக்கிற தாக்கத்தை சொல்றது என்ன? தாழ்த்தல் தாக்கம். சரியா? இப்போ என்ன செய்வோம்? நாங்கள் தாக்கங்கள் பார்ப்போம். ஒற்றையேற்றல் தாக்கம் எப்படி வரும், தாழ்த்தல் தாக்கம் எப்படி வரும்னு சொல்லி பார்ப்போம். சரி, இப்போ கவனிச்சு கொள்ளுங்க. முதலாவது ஒற்றையேற்றல் தாக்கத்தை பற்றி பார்ப்போம். ஒற்றையேற்றல் தாக்கம் எங்கே நடக்க போகுது? அனோட்டில் நடக்க போகுது. அப்போ அனோட்டில் அனோட் தாக்கம்னு சொல்லுவோம். அது இன்னொரு பேர் என்னன்னு சொல்லுவோம்? அல்லது ஒற்றையேற்றல் தாக்கம். சரி, அதாவது ஒற்றையேற்றல் தாக்கம்னா தெளிவாக விளங்கிக் கொள்ளுவோம் வந்து நான் உங்களுக்கு இலகுவாக விளங்கப்படுத்துறேன்னு வந்து இதுல வந்து அலுமினியம் வந்து என்ன மாறும்னு சொன்னா F3+ ஆக மாறும். அது மாதிரி வந்து இது K+ ஆக மாறும், இது Na+, இது H+. சரி, உங்க தாக்க விதத்தில் பாருங்க, பொட்டாசியத்துக்கு பக்கத்துல K+ போட்டிருக்கேன், 1+, சோடியத்துக்கு பக்கத்துலையும் 1+, Na+, அலுமினியத்துக்கு 3+, அது மாதிரி ஐதரசனுக்கு 1+, அது மாதிரி ஏஜிக்கு Ag 1+. மற்ற எல்லா உலோகங்களையும் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா மற்ற எல்லாம் எப்படி மாறும்னு சொன்னா மாறக்கூடியது 2+ ஆக மாறும். உதாரணமாக calcium calcium 2+, magnesium magnesium 2+, zinc zinc 2+, Fe Fe 2+, Pb Pb 2+, Hg Hg 2+, Cu Cu 2+. விளங்குதா? அப்ப இதுகளை மட்டும் பாடமாக்கி போனீங்கன்னு சொன்னா என்ன ஏற்றம்னு சொல்லி மொத்தத்துல என்னடி ஆகும்? நீங்க 2+ ஆக மாறும். சரி, இப்ப நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் என்ன? தாக்க தொடர்ல மேல இருக்கிறது என்ன? அனோட், கீழே இருக்கிறது கதோட். அப்ப அனோட்னு சொன்னா இரும்பு வந்து கவனிச்சு கொள்ளுவோம். ஒற்றையேற்றல் தாக்கம்னா இப்படி ஆகும் வச்சுக்கொள்ளுவோம். சும்மா இருக்கிற மூலகம் வந்து என்ன செய்யறதுன்னு சொன்னா வந்து என்ன செய்யறது? இப்படி ஏற்றங்களை கொண்டதாக மாறினா அது ஒற்றையேற்றல் தாக்கம். ஏற்றம்னு சொன்னா நேரியேற்றம். சும்மா இருக்கிற மூலகம் நேரியேற்றத்தை கொண்டதாக மாறினா அது வந்து என்ன? ஒற்றையேற்றல் தாக்கம். அப்ப என்ன நமக்கு சும்மா இருக்கிற என்ன ஒற்றையேற்றல் தாக்கம்னா இரும்பு இந்த அருகி. அப்ப இது என்ன மாறணும் வந்து ஏற்றம். அப்ப உங்களுக்கு தெரியும் என்ன ஏற்றம், 2+, 1+ அல்லது 3+. அதுக்கு தான் நான் லேசா சொல்லி தந்தது என்ன வந்து இவங்க இம்பட்டு பேரையும் பாடமாக்கிறீங்கன்னு சொன்னா 1 2 3 4 5 பேரையும் பாடமாக்கிறீங்கன்னு சொன்னா மொத்தம் எல்லாம் 2+. அப்ப எஃபி வந்து எதுல வரல? இதுல வரல. அப்ப எஃபி என்ன ஒன்று வரலன்னு சொன்னா 2+ ஒன்றுன்னா இவங்க 5 பேருக்குள்ள வரலன்னு சொன்னா என்ன மாறப்போகுது? Fe 2+ plus வெளிச்சுற்றுல என்ன செய்யும்? இலத்திரனை இழந்தா தான் அது நம்ம அனோட்னு சொல்லி பார்த்தோம். இங்க இலத்திரன். அப்ப எஃப்இ வந்து Fe2+ ஆக மாறுறது தான் சொல்றது வந்து நம்ம அனோட் தாக்கம் அல்லது ஒட்சியேற்றல் தாக்கம்னு சொல்றது. இப்ப இங்க 2+ வந்திருக்கு. அப்ப 2+ என்ன செய்யணும்? சமப்படுத்துறேன்னு சொன்னா வந்து என்ன இலத்திரனை போய் மறையேற்றம். அப்ப எத்தனை இலத்திரன் வரணும்? 2 இலத்திரன் வரணும். அப்ப இதான் வந்து இங்க நடக்கிற ஒட்சியேற்றல் தாக்கம்.
சரி, ஓகே, விளங்குதோ? அப்ப எப்பயும் ஆரம்பத்தில் என்ன செய்யும் சொன்னா எப்பயும் வந்து என்ன செய்யும்? திண்மமாக காணப்பட்டிருக்கும். தெரியும் உங்களுக்கு எல்லா மின்வாய்களும் என்ன செய்யும்? பகுதிகளில் திண்மமாக காணப்பட்டிருக்கும். இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா இப்படி ஏற்றங்களை கொண்டு மாறுதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா வந்து என்ன கரையும். எப்பயும் வந்து அனோட் மின்வாய் வந்து என்ன செய்யும்னு சொன்னா வந்து கரையக்கூடியது. சரி, இப்ப அடுத்தது பார்ப்போம் வந்து அப்ப அனோட்டில் நடக்கிற தாக்கம் அல்லது ஒட்சியேற்றல் தாக்கம் என்று சொல்றது. அப்ப அனோட் மின்வாய் எதுன்னு தெரியும், எதை வச்சு பார்க்கலாம்? தாக்குவிய தொடர்ல மேல இருக்கிறாள். அப்ப தாக்குவிய தொடர்ல மேல இருந்தால் யார் வந்து எஃப்இ. அப்ப எஃப்இ என்ன செய்யும்? இப்ப சும்மா இருந்த மூலகம் இந்த அப்படி சும்மா இருக்கிறது இப்படி நேரியற்றங்களை கொண்டதாக மாறுறதை நம்ம சொல்றது வந்து ஒட்சியேற்றல் தாக்கம் என்று சொல்லி சொல்ற. விளங்குதோ? சரி, இப்ப அடுத்தது பார்ப்போம் வந்து கதோட் தாக்கம். கதோட்ல நடக்கிற தாக்கம் அல்லது தாழ்த்தல் தாக்கம். சரி, கதோட்ல என்ன நடக்கும்னு சொன்னா கதோட்னு சொல்றது என்ன? செப்பு மின்வாய். செப்புல என்ன நடக்கும்னு சொன்னா இதுக்குள்ள யார் இருக்கா? HCl இருக்கு. HCl வந்து என்ன செய்யும்னு சொன்னா இது உடையும். அமிலம்னு சொன்னாலே வரைவு இலக்கணம் படிச்சிருப்பீங்க. நீருக்குள்ள போட்டா என்ன செய்யும்? நீர்க்கரைசல் நிலையில வந்து என்ன செய்யும்? H+ ion வந்து என்ன செய்யும்னு சொன்னா வந்து வெளிவிடும். விளங்குதோ? அந்த H+ ion வந்து என்ன செய்யும்னு சொன்னா அதுக்குள்ள இருக்கிற அசிட்ல இருக்கிற H+ ion எப்பயும் கதோட்ல என்ன நடக்கும்னு சொன்னா அதுக்குள்ள இருக்கிற H+ ion வந்து என்ன செய்யும்னு சொன்னா வந்து இந்த கதோட் மின்வாயை நோக்கி என்ன செய்யும்னு சொன்னா போகும். விளங்குதோ? அப்ப H+ வந்து என்ன செய்யும்னு சொன்னா அப்ப நமக்கு தெரியும் கதோட் என்ன? இலத்திரனை ஏற்கிறது. நான் ஆரம்பத்துல விளங்கப்படுத்தினேன். தாக்கிற பக்கம் இலத்திரன் வந்தா அது என்ன இலத்திரனை ஏற்கிறது, விளைவிட பக்கம் இலத்திரன் வந்தா அது இலத்திரனை இழக்கிறது. அப்ப என்ன செய்யும்? எப்பயும் வந்து நேரியேற்றம் இருக்கிற பக்கம் தான் என்ன செய்யும்? இலத்திரன் வரும். இல்லாட்டி அப்படியே இலகுவாக அமைச்சு கொள்வோம். சரியோ? அப்ப H+ வந்து என்ன செய்யும் சொன்னா இலத்திரனை ஏற்று, இலத்திரன் ஏற்க என்னன்னு அர்த்தம்? இதுக்குள்ள இருக்கிற H+ கதோட்டை நோக்கி போகுது. அது மாதிரி வெளிச்சுற்றுல என்ன செய்யுது? வார இலத்திரன் என்ன செய்யுது? இது பெருகுது. பெற்று என்ன செய்யுதுன்னு சொன்னா இதுல செயற்கையில் என்ன வடிவத்தில் காணப்படும்? H2ஆ காணப்படும். H2ன்னு சொல்ற நிலைக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னா மாறும். வந்து வாயுவாக வந்து என்ன நடக்கும்னு சொன்னா இவ்விடத்தை போகும். விளங்குது? அப்ப H+ வந்து அதாவது என்ன தாழ்த்த தாக்கம் என்று சொல்றது ஏற்றத்தை கொண்டது ஏற்றம் இல்லாமலுக்கு மாறினா நேர் ஏற்றத்தை கொண்டது ஏற்றம் இல்லாமலுக்கு சும்மா இருக்கிற மூலமாக வந்தா என்ன நடக்கும்னு சொன்னா அதை நாம என்ன சொல்றது வந்து தாழ்த்தல். ஒட்சியேற்றல்னா சும்மா இருக்கிற மூலகம் என்ன பிளஸ் ஏற்றங்களை கொண்டு வந்தா நேர் ஏற்றங்களை கொண்டு வந்தா அது ஒட்சியேற்றல். நேரியேற்றம் இருக்கிறது சும்மா இருக்கிற மூலமாக வந்தா இதை சொல்றது வந்து நம்ம தாழ்த்தல்னு சொல்றது. சரி, இப்போ கவனிச்சு கொள்ளுங்க. தாக்கத்தை சமப்படுத்துவோம். நீங்க ஐதரசன் 2 இருக்கு. அப்ப இங்கேயும் என்ன செய்யுங்க? 2 போடுவோம். அப்ப 2 H+ போனா இங்க 2 H+ சொன்னா இலத்திரன் எத்தனை காணப்படணும்? 2 காணப்படணும். அப்ப இதான் வந்து என்னன்னு சொன்னா வந்து இது அனோட் தாக்கம் அல்லது ஒட்சியேற்றல் தாக்கம். இது கதோட் தாக்கம் அல்லது தாழ்த்தல் தாக்கம் வந்து இது. சரியோ? அப்ப இது ரெண்டையும் சேர்த்து எழுதினா அது என்னையாக அமையும் சொன்னா இந்த களத்துல நடக்கிற களத்தாக்கமாக அமையும்.
அப்ப நான் இதை என்ன செய்யறேன், இதை வந்து முதலாம் தாக்கம் எடுத்துக்கொள்றேன், இதை வந்து ரெண்டாம் தாக்கமா எடுத்துக்கொள்றேன். அப்போ ஒன்றையும் ரெண்டையும் சேர்த்து எழுதுறேன். எப்பயும் சேர்த்து எழுதக்குள்ள வந்து எனக்கு இலத்திரன்கள் வரப்படா. உதாரணமா பாருங்க, இங்கே ரெண்டு இலத்திரன் விளைவுல, இங்கேயும் ரெண்டு இலத்திரன் சேர்த்து எழுதினா என்ன நடக்கும் வந்து கவனிச்சு கொள்வோம். அப்ப களத்தாக்கம் சொல்றது என்ன, இதுல இருக்கிற தாக்கியும் இதுல இருக்கிற தாக்கியும் சேர்த்து எழுதுறது. அது மாதிரி இதுல இருக்கிற விளைவையும் இதுல இருக்கிற விளைவையும் சேர்த்து எழுதுறது. சரியோ? அப்ப கவனிச்சு கொள்ளுங்க. அப்ப இதுல இருக்கிற தாக்கி என்ன, Fe திண்மம் பிளஸ் H plus என்ன பகுதி நிலை வந்து என்ன கரைசல். சரி, இங்க என்ன செய்யும், வாயுவா போய்த்திரும். சரி, Fe. அப்ப இதுல இருக்கிற தாக்கி என்ன, 2H plus பகுதி நிலையை போட்டுக்கொள்ளுமோ பிளஸ் 2 இலத்திரன். இப்போ இங்கே இருக்கிற விளைவு என்ன, Fe2 plus aqueous plus 2 இலத்திரன் பிளஸ் H2 case. இப்போ கவனிச்சு கொள்ளுமோ, தாக்கிற பக்கம் என்ன செய்யுது, 2 இலத்திரன், விளைவிட பக்கம் 2 இலத்திரன்டா கடைசியாக என்ன வரும் வந்து இங்கே இங்கே இலத்திரன் இல்லாமல் போய் இங்கே இது வரும் வந்து இங்கே என்ன வரும், இது மட்டும் வரும். அப்ப இதான் வந்து இந்த களத்துல நடக்கிற களத்தாக்கம். சரியோ? அப்ப கவனிச்சு கொள்ளுங்க வந்து. அப்ப என்ன அனோட் தாக்கம்டா என்ன, கதோட் தாக்கம்னு சொன்னா என்னன்னு சொல்லி தெளிவாக என்ன செய்யும் விளங்கி கொள்ளுங்க. அப்ப அனோட்னு சொல்றது எப்பயும் வந்து ஒரு விசேட பேர் கொண்டு அழைப்பாங்க. அனோட் மின்வாய்க்கு இன்னொரு பேர் சொல்றது வந்து மறை மின்வாய்ன்னு சொல்லுவாங்க. சரி, அது மாதிரி கதோட்டை எப்பயும் சொல்றது வந்து நேர் மின்வாய்ன்னு சொல்லுவாங்க. விளங்குதோ? அப்ப லாஸ்டாக சம்மரைஸ் பண்ணி சொல்றது வந்து ரெண்டு ஒரு மின் ரசாயனங்கள் என்ன செய்யற ஒரு அமிலத்துக்குள்ள ரெண்டு மின்வாய்களை அமிழ்த்தி அதை தொடுத்து விட்டோம்னு சொன்னா அதான் என்ன இருக்க போகுது, மின் ரசாயன கலமாக இருக்க போகுது. இதுல ஒரு மின்வாய் அனோட்டா தொழிற்படும், இன்னொரு மின்வாய் வந்து கதோட்டாக தொழிற்படும். அப்ப அனோட்டா தொழிற்படுறது எப்பயும் என்ன இருக்கும்னு சொன்னா வந்து தாக்க விகித தொடர்ல மேலே இருக்கிறது. கதோட்டா தொழிற்படுறது எப்பயும் எதா இருக்கும்னு சொன்னா வந்து தாக்க விகித தொடர்ல கீழே இருக்கிறது. அப்ப அனோட்ல நடக்கிற தாக்கம் என்ன, ஒட்சியேற்றல் தாக்கம். ஒட்சியேற்றல் தாக்கம் என்ன அல்லது அனோட்னா என்ன, வெளிச்சுற்றுல இலத்திரனை இழக்கிற ஆள். அது மாதிரி வந்து கதோட்ல நடக்கிற தாக்கம் என்ன வந்து தாழ்த்தல் தாக்கம். அதாவது என்ன, வெளிச்சுற்றுல வந்து இலத்திரனை ஏற்றிச்சின்னு சொன்னா அதான் கதோட் மின்வாய். விளங்குதோ? அப்ப அனோட் மின்வாய் நாம எப்பயும் என்ன மறை மின்வாயிட்டு செல்றது வந்து மைனஸ் போட்டு குறிச்சு கொள்வோம். கதோட் மின்வாயை வந்து என்ன செய்வோம், நேர் மின்வாயிட்டு குறிச்சு கொள்வோம். விளங்குதோ? அப்ப வெளிச்சுற்றுல இலத்திரனை வந்து என்ன செய்யறது, இழக்கிறது தான் அனோட் இப்படி காட்டுறது. அப்ப இலத்திரண்ட ஓட்டம் வந்து இவ்வாறு காணப்பட்டா எப்பயும் என்ன செய்யும், இலத்திரண்ட ஓட்டத்துக்கு எதிர் திசையில வந்து என்ன செய்யும் சொன்னா வந்து மின் வந்து என்ன செய்யும் சொன்னா ஓடும். இப்படித்தான் என்ன செய்யும், அப்ப மின்னோட்டம் வந்து என்ன செய்யும் சொன்னா பாயும். விளங்குதோ? அது மாதிரி கடைசியாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, எப்பயும் அனோட் மின்வாய் வந்து என்ன செய்யும், கரையை தொடங்கும். அது கரையிற தளம் வந்து என்ன செய்யறது, சும்மா இருக்கிற மூலம் என்ன ஏற்றங்களை கொண்டதாக மாற்றுறது. விளங்குதோ? சரி, அது மாதிரி தான் வந்து கதோட் மின்வாயில் என்ன செய்யும் வந்து கதோட்டை நோக்கி யாரு போறா, இந்த இதான் கதோட் செப்ப நோக்கி என்ன செய்யும், H+ போய் என்ன மாறுது, H2 கேஸாக மாறுது. அப்ப என்ன செய்யும், கதோட் மின்வாயில வந்து என்ன செய்யணும்னு சொன்னா வாயு குமிழ்கள் வெளியேறும். அப்போ ஒட்சியத்தில் தாக்கம் எப்படி ஒரு சும்மா இருக்கிற மூலகத்தை ஏற்றத்தை கொண்ட மாதிரி எழுதினா அது ஒட்சியத்தில் தாக்கம். அது மாதிரி தான் வந்து சும்மா இருக்கிற ஏற்றத்தை கொண்ட மூலகத்தை வந்து என்ன சும்மா இருக்கிற மூலகம் நளினம்னு சொன்னா அதான் வந்து என்ன இருக்கும்னு சொன்னா தாழ்வு தாக்கமாக இருக்கும். எப்பயும் வந்து அந்த பிளஸ் ஏற்றங்கள் வர பக்கம் தான் என்ன செய்யும் வந்து இலத்திரன்கள் வரும். இங்கே பிளஸ் ஏற்றம் வரத்தால தாக்கிற பக்கம் என்ன செய்யுது இலத்திரன் வருது. இங்க விளைவிட பக்கம் பிளஸ் ஏற்றம் வரத்தால இங்க என்ன செய்யுது வந்து இங்கே பக்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னா இலத்திரன் வருது. Okay, done.